இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஊரெல்லாம் சளி காய்ச்சல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது சீசனபிள். இந்த வைரஸ் காய்ச்சல் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதேமாதிரி சளி பிடிச்சிச்சின்னா பார்த்திங்கன்னா மண்டைக்கு தலை சளி ஏறிடும், ரொம்ப படாப்படுத்திடும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு மருத்துவத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ எங்கே பார்த்தாலும் இப்போ பார்த்திங்கன்னா ஃபீவர் ஃபீவர் ஃபீவர், சளியெலாம் அறுத்துக்கிட்டு போயிடும். சும்மா ஜஸ்ட்டு வீட்டில் போடக்கூடிய புகையில இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம காத்தோடு காத்தோடு கதவோடு கதவாக மெதுவாக உள்ள என்ன பண்ணுறோம், நம்மளை தாக்கி இருக்கும், தெரியாது. ஸோ அதேமாதிரி சளியும் பார்த்திங்கன்னா பரவாயில்ல, இருமல் வரும். இருமல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இருமும் போதே பக்கத்தில் வரும். ஸோ வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே சஃபர் ஆவாங்க. அவங்க அப்படியே வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஃபில்டர் மாதிரி ஃபஸ்ட்டு ஏரை க்ளீன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு மருந்து, அது வந்து டெங்குவாக இருக்கலாம், மலேரியாவாக இருக்கலாம், வைரல் நச்சு காற்று, நச்சு புகை, நச்சு ஃபீவர், அதாவது விஷக்காய்ச்சல்னு சொல்கிறாங்களே, அத்தனைக்குமே சூப்பர் மருந்து. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃபீவர், நச்சு காற்று, மலேரியா, டெங்கு, ரொம்ப நாள் நாள்பட்ட ஃபீவர், ஃபீவர் அடிக்கடி வரவங்களுக்கு இதெல்லாம் அவ்வளோ பெரிய சிறந்த மருந்து, ஆக சிறந்து. நம்ம சிம்பிளாக வீட்டிலேயே அழகாக இந்த நம்ம முன்னோர்கள் கொடுத்த அற்புதமான மருந்துகளை பயன்படுத்தினாலே போதுமான விஷயம்தான். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஊரெல்லாம் சளி காய்ச்சல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது சீசனபிள். இந்த வைரஸ் காய்ச்சல் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பார்த்திங்கன்னா படிப்படியாக இந்த போன் ஜாயின்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கனாக்கா வேறு லெவலில் பிரித்து மேய்ஞ்சிரும். அதேமாதிரி சளி பிடிச்சிச்சின்னா பார்த்திங்கன்னா மண்டைக்கு தலை சளி ஏறிடும், ரொம்ப படாப்படுத்திடும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு மருத்துவத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ எங்கே பார்த்தாலும் இப்போ பார்த்திங்கன்னா fever fever fever, virus fever, சளி காய்ச்சல். ஏன்னா இன்றைக்கி வந்து சீதோஷம் பார்த்திங்கன்னா மழை காலமாக இருக்குது, மழையாக இருக்குது, வீட்டில் தண்ணி தேங்கி இருக்கும், அதோட வைரஸ் இருக்கும். நல்லா சுத்தமாக தொடச்சிருப்பீங்க, ஆனால் வைரஸ் பார்த்திங்கன்னா மூளை முடுக்கங்கள்லாம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், சாம்பிராணி, பால் சாம்பிராணி. வீடை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிற வீடை வந்து நம்ம இருக்கிற ரூமாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும், சாம்பிராணியில் தூபம் போட்டணும். சாம்பிராணியில் என்னென்னலாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பால் சாம்பிராணி எடுத்துக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கருப்பு கருப்பு வெள்ளை ரெண்டு இருக்குது குங்குளியத்தில். ஸோ ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா நூறு நூறு கிராம் கருப்பு குங்குளியம், வெள்ளை குங்குளியம் ரெண்டையுமே எடுத்துக்கோங்க, நூறு நூறு கிராம் ப்ளஸ் சாம்பிராணி, பால் சாம்பிராணி. அதோடு நம்ம சேர்க்கக்கூடிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா முடக்கத்தான் கீரை பவுடர். முடக்க அறுத்தான் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இது மைனஸ் ப்ளஸ் ரெண்டுமே எடுத்துக்கலாம், வைத்தியமாகவும் பார்க்கலாம், நம்மளுடைய நெகட்டிவிட்டியும் போக்குறதுக்கான விஷயம் இருக்கலாம். எங்கெல்லாம் நம்ம முடக்கத்தான் கீரை சாப்பிட்டோம்னு கேட்டிங்கன்னா எங்கெங்கெல்லாம் மூட்டுவாதங்கள் முடக்குவாதங்கள் இருக்கோ அதெல்லாமே விலகிவிடும். அதே தான் புகையோட அந்த இலையை போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் எங்கெங்கெல்லாம் முடக்கி முறுக்கி வைத்திருக்கிறதோ அத்தனையெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக்கி விட்டுடும். ஸோ அதோட என்ன பண்ணுறோம், இந்த முடக்கருத்தான் பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. ஸோ அதை வாங்கி நம்ம மிக்ஸ் பண்ணாலே போதுமான விஷயம்தான். ஸோ முக்கியமாக பால் சாம்பிராணி, சுத்தமான சாம்பிராணி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை குங்குளியம், கருப்பு குங்குளியம். ஸோ இது ரெண்டு மூணு ரொம்ப முக்கியம். அதோட நம்ம சேர்க்கக்கூடிய பவுடர் என்னென்னு கேட்டிங்கனாக்கா முடக்கருத்தான்.
ஸோ இதோட என்ன பண்ணால் ஆடாதோட பவுடர்னு சேர்த்துக்கலாம். ஆடாதோட பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் the best. சளியெலாம் அறுத்துக்கிட்டு போயிடும் சும்மா ஜஸ்ட்டு வீட்டில் போடக்கூடிய புகையில. ஸோ ஆடாதோட பவுடர், முடக்கருத்தான் பவுடர், நம்ம சொல்ல மாரி வெள்ளை குங்குளியம், கருப்பு குங்குளியம், முக்கியமாக நம்ம சேர்க்கக்கூடியது மஞ்சள் கூட சேர்க்கலாம். மஞ்சள் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா கிருமி நாசினியாக பயன்படும். ஸோ நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் ஆக்கி போட்டுக்கிறோம், அவ்வளோதான். இதை நம்ம வந்து பால் சாம்பிராணியோட சேர்த்து போடும் பொழுது வீடே நமக்குள்ள பாசிட்டிவாக மாறிடும். ஒன்று, நம்ம அதை இன்ஹேல் பண்ணுறோம் இல்லையா, சளியெல்லாம் காணாமல் போயிடும். அதேமாதிரி வைரஸ், காற்றுல இருக்கக்கூடிய வைரஸ், நம்ம தண்ணி வீட்டில் வந்து போயிருக்கலாம், இல்லைன்னா ரோட்டில் வந்து போயிருக்கலாம், சாக்கடை உள்ளே ஏறி இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம காத்தோடு காத்தோடு கதவோடு கதவாக மெதுவாக உள்ள என்ன பண்ணுறோம், நம்மளை தாக்கி இருக்கும், தெரியாது. ஒட்டடை இருக்கும், இல்லை நம்ம க்ளீன் பண்ணாமல் இருப்போம். ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சைனஸ் ரிதம் மாதிரி சைனஸான மூச்சுத்திணறலேருந்து எல்லாமே lungs வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் ஆகும். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிடணும். எப்படி இருந்தாலும் வீட்டில் யாராக இருந்தாலும் சாம்பிராணி சும்மா போட்டாலே அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும். இதோட சேர்த்து போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல இன்க்ரீடியன்ஸ் கிடைக்கும். அதேமாரி வீடும் சுத்தமாக இருக்கும், நம்ம சுவாசமும் நல்லா இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம வீட்டுக்குள்ளேயே காய்ச்சல் பரவாது. ஒருத்தவங்களுக்கு வந்துச்சுன்னா இன்னொருத்தவங்களுக்கு வரும், இன்னொருத்தவங்களுக்கு வரும், இன்னொருத்தவங்களுக்கு வரும், அந்த மாதிரி பரவாமல் காற்றலையோட நின்று போயிடும். ஸோ ஒருத்தரோட பார்த்தீங்கன்னா சரியாயிரும். அதுக்கப்புறம் டோட்டலாக இந்த பரவுறது நமக்குள்ளே, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு எப்படி பரவாத வைரஸ் காய்ச்சல். ஸோ அதேமாதிரி சளியும் பார்த்தீங்கன்னா பரவாது, இருமல் வரும். இருமல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இருமும் போதே பக்கத்தில் வரும். ஸோ வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே சஃபர் ஆவாங்க. அவங்க அப்படியே வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறோம், ஃபில்டர் மாதிரி ஃபஸ்ட்டு ஏரை க்ளீன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு மருந்து கற்பூரவல்லி, எல்லா ரோட்லேயும் கிடைக்கிது. இல்லைன்னா கற்பூரவல்லி பவுடர் கிடைக்காத பட்சத்தில் பவுடராக கிடைக்கிது, சரிங்களா. ஆனால் பச்சையாக நல்லது. ஒரு டம்ளர் தண்ணிக்கு ரெண்டு மூணு இலை கற்பூர வள்ளி இலை, ஒரே ரெண்டு சிட்டிகை மஞ்சள், சீரகம் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சோம்பலை முறிக்கும். இந்த டயர்ட்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் வந்துடும் ஃபீவர் வந்துச்சுன்னா. அது சோ அதுக்கு வந்து சோம்பு தான் the best. சோம்பு, சீரகம், முக்கியமானது கற்பூரவல்லி, மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கிறீங்க, அவ்வளோதான். இதை போட்டு ஒரு கஷாயம் மாதிரி வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு வெத்தலை கிடைக்குதா, வெத்தலை ஒரு வெத்தலை பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பர் டூப்பர். இது கற்பூரவல்லி, வெத்தலை. அதேமாதிரி ஒருவேளை வெத்தலை கிடைக்கலன்னா கற்பூரவல்லி, கற்பூரவல்லி கிடைக்கலன்னா வெத்தலை யூஸ் பண்ணலாம். சும்மா ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு ரெண்டு வெத்தலை இருந்தாலே போதும். அதன் சாறு நெஞ்சு சளியை முறித்துவிடும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி லங்ஸில் இருக்கக்கூடிய பாக்டீரியா, வீசிங் ட்ரபிள், ஆஸ்துமா, இது மட்டும் காலையில் மட்டும் இந்த இந்த பேக்கேஜ் மழைக்காலங்கள் மட்டும் கிடையாது. வீசிங் இருக்கிறவங்க, ஒத்த தலைவலி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் காலையில் மட்டும் காலையில் ஒரு இது எடுத்துக்கிட்டு ஈவினிங் ஒரு டம்ளர், இல்லைன்னா காலையில் மட்டும் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துருவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஒயிட் சுகர் வேண்டாம். இது வந்து பத்து வயசு இருக்கிறவங்க மேலே எல்லாமே கொடுக்கலாம். அவ்வளோ இம்யூன் பவர் கிடைக்கும், சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். நம்மளுடைய எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைச்சாலே உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கஷாயம் மிகவும் மிகவும் முக்கியம். சளியை முறிச்சிடும், ஃபீவரை கட் பண்ணிடும். ஸோ இதெல்லாம் வந்து அற்புதம். இதெல்லாம் தாண்டி செந்தூரம் அப்படிங்கிற வகையில் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் இல்லைன்னா சித்தா ஸ்டோரில் கிடைக்கும் லிங்க செந்தூரம்.
அதான் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். பத்து வயசுக்கு மேலே யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அது வந்து டெங்குவாக இருக்கலாம், மலேரியாவாக இருக்கலாம், வைரல் நச்சு காற்று, நச்சு புகை, நச்சு ஃபீவர், அதாவது விஷக்காய்ச்சல்னு சொல்கிறாங்களே, அத்தனைக்குமே சூப்பர் மருந்து. ஸோ இப்போ எதில் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம எப்பொழுதுமே நிலவேம்பு கசாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப் நிலவேம்புலையும் எடுத்துக்கலாம், சும்மாவும் எடுத்துக்கலாம். நிலவேம்புல எப்படி எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் நிலவேம்பு கசாயம் நீங்கள் ஒரு பவுடர் வாங்கி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறீங்க. நல்லா ஃபீவர் இருக்குது, குறையவே இல்லை, மூட்டு மூட்டு பின்னி எடுக்குது அப்படின்னா நிலவேம்பு கசாயம் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறீங்க. அதில் லிங்க செந்தூரம் ஒரு அரிசி இடை. நல்லா கேட்டிங்க, சில பேர் ஸ்பூன்லாம் போட்டுருவாங்க, அந்த மாதிரிலாம் போடவே கூடாது. நல்லா கவனமாக கேட்டுங்கள். ஒரு அரிசியை, அரிசி அதான் அரிசி எடைன்னு சொல்லுவாங்க. அரிசியை நுணுக்குனா எவ்வளோ இருக்குன்னா, ஒரு ஸ்பூனுக்கு பின்னாடி கொஞ்சோண்டு, அது டப்பா சின்னதாக பத்து கிராம் டப்பா தான் இருக்கும். எடுத்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரிசியை தூள் பண்ணால் எவ்வளோ கிடைக்குமோ எடுத்துக்கிறீங்க. கொஞ்சம் முன்ன பண்ண கூட பண்ணால் தப்பு இல்லை. எடுத்து உள்ளங்கையில் இப்படி வச்சுக்கிட்டு தேனில் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நக்கி சாப்பிட வேண்டியதுதான். இது எப்பேற்பட்ட ஃபீவரையும் சூப்பராக அப்படியே நிறுத்தி விட்டுடும். பத்து வயசுக்கு மேலே யார் வேணால் எடுக்கலாம், சரிங்களா? ஸோ இது லிங்க சந்துரம். எப்படி நம்ம வந்து நிலவேம்புல எடுக்கணும், நிலவேம்பு கஷாயம் போட்டிங்க, இப்போ சூடாக இருக்கும், குடிக்கிற பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதேமாதிரி ஒரு சிட் அந்த ஒரு அரிசி எடையை எடுத்து உள்ளே போட்டு நல்லா கலக்கி அப்படி குடிச்சிடலாம். ரெண்டு டைப்லையும் எடுக்கலாம். சட்டுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃபீவர், நச்சுக்காற்று, மலேரியா, டெங்கு, ரொம்ப நாள் நாள்பட்ட ஃபீவர், ஃபீவர் அடிக்கடி வரவங்களுக்கு இதெல்லாம் அவ்வளோ பெரிய சிறந்த மருந்து, ஆக சிறந்து. ஸோ அதனால் நல்லா கவனமாக இருக்கணும். அரிசி எடை மட்டும்தான் எடுக்கணும். இது காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்தோம்னா ஒன் ஹவரில் ஆஃப் அன் ஹவரில் ஃபீவர் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி காலையில் ஃபீவர் குறைஞ்சிரும், ஈவினிங் வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா திருப்பி காலையில் நல்லா இருப்பாங்க, ஈவினிங் ஃபீவர் வந்துடும். இந்த மாதிரி முறை காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் இதை எடுக்கலாம். ஆக காய்ச்சல்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே போதுமான விஷயம்தான். These best. சரி, இது ஒரு பக்கம். மூன்றாவது சப்க்கு வருவோம். சுதர்சனம் டேப்லெட் அப்படின்னு இருக்கும். சுதர்சனம் இது நார்மல் ஃபீவருக்கு. சுதர்சனம் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்கலாம், சித்தா ஸ்டோரில் கிடைக்கும். சுதர்சனம் டேப்லெட் இதெல்லாம் ஒரு வீட்டில் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வருங்காலத்தில் பேண்டமிக் மழைக்காலங்கள்லாம் பத்திரமா இருக்கணும். ஸோ எல்லாமே ஒரு பத்து வயசுக்கு மேலே, ஓகேங்களா? பத்து வயசுக்கு மேலே ஏன் அப்படி சொல்கிறேன்னா அது நல்லா உடம்பு தாங்கக்கூடிய சூப்பராக இருக்கும். சுதர்சனம் நார்மல் ஃபீவராக இருக்குது, இது சுதர்சனம். இல்லை ஹை ஃபீவராக இருக்குது, வைரல் ஃபீவர், டெங்கு, மலேரியா இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு மகா சுதர்சனம். அதுதான் சின்னது, அதுக்கப்புறம் பெருசு. சுதர்சனம், மகா சுதர்சனம் ரெண்டுமே இருக்குது. ஸோ ஹை ஃபீவராக இருக்குது, இல்லை விட்டு விட்டு வருது, நிற்கவே மாட்டேங்குது, சரி மலேரியா, டெங்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மகா சுதர்சனம் காலையில் ஒரு டேப்லெட், ஈவினிங்கில் சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு ஒரு டேப்லெட் எடுத்தாலே போதுமான விஷயம்தான். ஸோ இதெல்லாம் நார்மலாக நான் அந்த காலத்தில் எஸ்பெஷலாக யூஸ் பண்ணது தான், பயப்படவே தேவையில்லை. எல்லாமே ஹெர்பலைஸ் தான், நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது தான், கை கண்டது. உடனே பார்த்தீங்கன்னா சட சடன்னு ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பரவும் பரவாது. அதே மாதிரி நம்மளும் சேஃப்டியாக இருப்போம். இந்த பிளேட்லெட்ஸ்லாம் குறையும் குறையாது, சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். லிங்க சந்துரம்லாம் பார்த்தீங்கன்னா பிளேட்லெட்ஸில் அவ்வளோ சூப்பராக ஏற்றி கொடுக்கும்.
ஸோ நமக்கு முக்கியமானது இந்த மூணையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு மொதல் ஃபஸ்ட்டு காற்றலைகள் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை தூக்கிடுங்க, அதை மற்றவங்களுக்கு பரவாமல் பாதுகாக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த கசாயம் இருக்குது பார்த்தீங்களா, the best super. So இன்னொரு கசாயம் வந்து நிலவேம்போட லிங்க செந்தூரம் சேர்த்துக்கிறது, இல்லைன்னா வெறும் லிங்க செந்தூரம் மட்டும் எடுத்தாலும் எடுக்கலாம். ஸோ இது எது கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் கிடைக்கல, நான் எங்கே போய் இதெல்லாம் தேடுறது அப்படின்னா ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான் சுதர்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுதர்சனம் டேப்லெட்னு நீங்கள் எங்கே கேட்டாலும் தருவாங்க, ஈஸியாக கிடைக்கிறது தான். இது நார்மல் ஃபீவர், குட்டி குட்டி ஃபீவராக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் சில ஃபீவர் இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது, டயர்டாக இருக்குன்னா இதை எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப ஃபீவராக இருக்குது, இது டெங்கு, இது மலேரியா, இந்த மாதிரி டைப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் மகா சுதர்சனம் எடுத்திங்கனாலே போதுமான விஷயம். ஏன்னா வருங்காலங்களில் மழை நிறைய விஷயங்கள் பேண்டமிக் இருக்கலாம். ஸோ மழை வெள்ளம் காலங்களில் இதெல்லாம் ரொம்ப அவசியம். வீட்டில் மகா சுதர்சனம் அல்ல சுதர்சனம் ரெண்டு டேப்லெட்டுமே வச்சுக்கோங்க. இதுக்கு தகுந்த மாதிரி எப்படியும் எடுத்துக்கலாம். ஸோ லிங்க சுந்தரமும் வீட்டில் இருக்கணும். லிங்க சுந்தரம் not only fever, immunity, metabolism. இதை இது மாதிரி நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நான் இப்போ சொல்கிற இதெல்லாம் கூகுளில் அடித்து செக் பண்ணுங்கள், நமக்கு தெரியும். கூகுளில் லிங்க செந்தூரம் அதோட பயன் என்ன, புரியுதுங்களா? சுதர்சனம் டேப்லெட் அது என்ன பண்ணும், மகா சுதர்சனம் என்ன பண்ணும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி என்ன பண்ணும், ஆடாதோட பவுடர் என்ன பண்ணும், சளியை முறிக்கும். ஆக இதுதான் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை. நல்ல டைஜஷன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவலி வந்துடும், ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதோட சேர்த்துக்கும் போது என்ன பண்ணு கேட்டிங்கன்னாக்கா இந்த கசாயத்தோட நம்ம ஒரு ஸ்பூன் என்ன சேர்த்துக்கலாம், அஸ்வகந்தா. அஸ்வகந்தா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டிங்கன்னா இந்த மூட்டுக்கு மூட்டு வலி, ஃபீவர் வந்த பிறகு வலிக்கும் பார்த்தீங்களா, அது காணாமல் போயிடும். இல்லைன்னா இப்படியும் எடுத்துக்கலாம். ஃபீவர்லாம் புட்டுடுச்சுப்பா, ஆனால் மூட்டு வலி மட்டும் தாங்க மாட்டேங்குது, கழுத்து வலிக்குது, தலை வலிக்குது, தலை பாரமாக இருக்குங்க, அஸ்வகந்தா மட்டும் எடுத்து பாருங்க. இந்த உடல் சோம்பல் எல்லாம் காணாமல் போயிடும். ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் இதுக்கு காணாமல் போயிடும். ஏன்னா முட்டிக்கு ஒரு பெரிய சத்து கொடுக்கும். லூப்ரிகண்ட் காணாமல் போயிடும். லூப்ரிகண்ட்டில் தான் போய் இந்த வைரஸ் காலி பண்ணி விட்டுறதுனால தான் முட்டு வலி வலிக்கிறது, ஜாயிண்ட் ஜாயின்ஸ்லாம் அது அழகாக போய் மேட்ச் பண்ணி கொடுக்கும். எது? அஸ்வகந்தா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட்டிவிட்டிஸ் தான், எல்லாமே சப்போர்ட் மெடிசன், சப்ளிமெண்ட்ரி தான். ஆனால் மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கும். மேஜராக போய் நம்ம போய் உடம்புக்கு எடுத்துக்க தேவையில்லை. நம்ம சிம்பிளாக வீட்டிலேயே அழகாக இந்த நம்ம முன்னோர்கள் கொடுத்த அற்புதமான மருந்துகளை பயன்படுத்தினாலே போதுமான விஷயம்தான். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.